வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தை மாதம் முத சந்தை, முக்கூடல் ஆட்டு சந்தை எப்படி இருப்பாங்க. இன்றைக்கி இந்த கிடாய் வந்து 21,000 ரூபா சொன்னார். 15க்கு கேட்டாங்க. அவர் தை மாதம் விறுவிறுப்பு இருக்குன்னு கொடுக்கல அவர். இது பொட்டு கிடாய், ஒரு 15,000 ரூபா சொல்லுதாரு. 13,000 ரூபா. இது வெள்ளாட்டை மாதிரி கிடா குட்டி தான். 6 ரூபா மேலேயும் சொன்னார். 4 ரூபாய் கேட்டோம். இது ஆனால் ஆடுகள் இது பூராமே ரெண்டும் ஒரே சைஸு, சலசட்டு சூப்பராக இருக்கும். கொம்பு ரெண்டுமே 32,000 ரூபா சொன்னான். 27 வரை கேள்வி. நல்ல கிடாய் தான் ரெண்டும். இது இப்போ சுத்த கருத்த கிடாய். இது பூராமே வந்து கலர் மாதிரி தான். மாதிரி ஒன்று 10 ரூபா ரேஞ்சில் சொன்னார். 8 ரூபா வரை கேள்வி கேட்டாங்க, கொடுக்கல. கூட மறிக்கு 300 ரூவானாலும் கொடுத்துருவாரு. இந்த ரெண்டு ஆடும் முடிஞ்சிருச்சு. 10 10 20 ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இது பூராமே வந்து நல்ல 4 பல் 6 பல் விளைஞ்ச கிடாய் தான். இதில் கோயிலுக்கு தேவையான செங்கிடாயெல்லாம் நிறைய கிடந்துச்சு. இதில் ஒரு கிடாய் வந்து அந்த கிடாய் வந்து 23,000 ரூபா, 20,000 ரூபான்னு முடிச்சிட்டாங்க. 23,000 ரூபா கேட்டாங்க, ஆனால் 20,000 ரூபான்னு கிடாயை முடிச்சிட்டாரு. இது பூராமே வளர்ப்பு குட்டி சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி வளர்ப்பு குட்டி ஒன்று ஒன்று நல்ல குட்டியாக இருந்துச்சு. தெளிவான குட்டியாக இருந்துச்சு, எந்த ஒரு இது இல்லாமல். இது ஒரு பானம் பண்ணுதார் வியாபாரி, முடியெல்லாம் சீவி விட்டு. இது பூராமே செங்குட்டி தான், நல்லா தெளிஞ்ச குட்டி தான். வாங்கினா இப்படி குட்டி வாங்கணும் வளர்க்குறதுக்கு, பிருட்டுன்னு உண்டாகும். சூப்பர் குட்டி. ஆமாம், நல்ல அருமையான வளர்ப்பான குட்டி, செங்குட்டியாக இருந்துச்சு பார்த்தீங்களா. எல்லாமே வளர்ப்பு குட்டி இன்றைக்கி நல்லா தெளிவாக இருந்துச்சு. ஒரு சில பட்டியில் தான் குட்டி சுமாராக இருந்துச்சு, ஒரு சில தான் நல்லா தெளிவான குட்டி. வாங்கும் போதே நல்லா சூட்டான குட்டி, நல்லா நல்ல குட்டியாக பார்த்து வாங்கிடணும், டக்குன்னு உண்டாயிரும். சும்மா கரெக்டாக குட்டி வாங்கிட்டு வந்து வளர வரலங்க கூடாது. இது வந்து அந்த பட்டியிலேருந்து மொத்தமாக ஒரு 8 குட்டியை கொண்டு வந்து பிடிச்சி போட்டாங்க. ஜோடி வந்து 10,000 ரூபா சொன்னார். 8,000 ரூபா மேனியும் கேட்டாங்க. 9 முடிஞ்சிருச்சு கடைசியில். அண்ணாச்சிட்டா 9ன்னு முடிஞ்சிருச்சு. 100 ரூபா தலை தூக்கி கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஜோடி 10 ரூபா கேட்டார், 8 ரூபா கேட்டாங்க. மொதல் முடிச்சிட்டாங்க 9 ரூபா. இந்த குட்டிலேருந்து தான் பூரா தெரிஞ்ச குட்டி தான். இதுலேருந்து வளர்ப்புக்கு எடுத்தாங்க.
பூராமே வந்து இன்றைக்கி வளர்ப்பு குட்டியுமே வந்து நிறைய வந்துருந்துச்சு. ஏன்னா தை மாதம் ஆகிட்டாலும் வளர்ப்பு குட்டி வரும். ஏன்னா இதெல்லாம் சளிலாம் இல்லை. நானும் எல்லா பட்டியிலையும் போய் பார்த்தேன், குட்டிகளை வந்து சளி இருக்கான்னு. சளிலாம் ஒன்றும் கிடையாது. பூரா தெளிவான குட்டியாக தான் இருக்குது. ஒரு சில பட்டியில் தான் குட்டி சுமாராக இருக்குது. இது ரெண்டுமே செங்குட்டி தான். 10 ரூபா தான். இது குட்டியை வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்ருக்காங்க. மொத்தமாக அஞ்சு குட்டி 10 குட்டி எடுப்பாங்க. அதுக்காண்டி அந்த பட்டியலை தூக்கி போட்டுருவாரு. அதுக்கப்புறம் தான் விலை முடியும். ஒரு குட்டி ஒன்று 5500 ரூபா மேலே சொன்னார். இது பூராமே சுத்த கருத்த கிடாய். 14,000 ரூபா 15,000 ரூபா சொல்லிகிட்ருக்காரு. ஆமாம், இதுவுமே செங்கிடாய். சித்திரை மாதம் உள்ளதுக்கு தேவையான சூப்பர் கிடாய் கிடந்துச்சு. அப்போது செங்கிடாய் நல்ல கிடாய் இருந்துச்சு. அந்த இந்த கிடா ஆடு வந்து 17,000 ரூபா சொன்னார். 14 வரை அந்த அண்ணாச்சி கேட்டார். நான் கொடுக்க பண்ணல. 14 முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 17 சொல்லி 14 முடிஞ்சிருச்சு. அந்த கருத்த ஆடு வந்து ரெண்டு மாதிரி இருக்குது. அது 14 ரூபா சொன்னார். அது உட்காந்து 12 ரூபாய் கேட்டாங்க. 12 ரூபாய் கேட்டு உட்காந்துருக்காங்க. வேறு யாரும் கூட கேட்டால் கொடுப்பேன்னு. 12 ரூபாய் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. இது பூராமே சுத்த கருத்த கிடாய். இந்த வாரம் கருத்த கிடாய் அதிகமாக தான் இழுப்பு இருக்கும். இது ரெண்டு மாதிரியுமே 12,000 ரூபா முடிஞ்சு அண்ணாச்சி வந்துட்டு 14 ரூபா சொன்னார். 12 ரூபான்னு முடிஞ்சிட்டார் அண்ணாச்சி. ஆடு 8 ரூபான்னு வச்சுருக்காரு. 10 ரூபா சொல்றாரு, 8 ரூபான்னு முடிச்சிட்டாரு. குட்டிகள் ஆடு இன்னைக்கு வரத்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல் இங்கே கோழி சந்தை ஒன்று. கோழி இது பூராமே ஒவ்வொரு கோழி 400 ரூபா 500 ரூபா ரேஞ்சில் வந்துட்டு இருந்துச்சு. 600 700ங்க. இது பூராமே சண்டை சேவா அந்த ரேஞ்சில் உள்ளது. கையில் வச்சுருக்கிறது பூராமே இவங்க வந்து சண்டை சேவா தான். இது பூராமே பொட்டை கோழி. வளர்ப்புக்கு கறிக்கு எல்லாத்துக்குமே ஆகும் இந்த சேவா. சண்டை சேவா 2500 ரூபா என்னமோ சொன்னாங்க. இந்த தாத்தா இந்த சேவா 3000 சொல்லிட்டு கிடக்காரு. 1500 இந்த பையங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க. சண்டை வேணால் கொண்டாங்க போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. அந்தளவுக்கு தைரியமாக பேசிட்டு இருந்தார். சேவா நல்லா அடிக்கும்னாரு. 1500 ரூபா கூட 200 வச்சு தான். பையன் சூப்பர் சேவா வச்சுதான். பூரா சண்டை சேவா அதிகம் வருது நண்பர்களே. பூரா அப்படி போய் கூல பையங்க பூரா அப்படி கிறுக்கு பிடிச்சி தான் அலைதாங்க. ஏன்னா.